Hi, hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஜார்ஜட் சில்க் saree. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1099 free shipping. Saree ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒரு அழகான ஒரு பேட்டர்ன் ஒர்க்கோட பார்டரில் ரொம்ப அழகான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. எல்லா கலர்ஸுமே ஒன் பை ஒன் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ நீங்கள் அந்த கலர் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கதான் சில்க் saree. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1099 free shipping. Saree ஃபுல்லாகவே அழகான ஒரு பேட்டர்னோட ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து 1099 ஃப்ரீ ஷிப்பிங் வரும் உங்களுக்கு. ரொம்பவே அழகாக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கு அவ்வளோ சாஃப்டான ஒரு மெட்டீரியல். போத் சைட்ஸ் அழகாக ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் அவைலபிளாக இருக்குது. Now currently மலேசியா ஷிப்பிங் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் ப்ராடக்ட் வந்து 5 to 8 டேஸில் உங்களுக்கு ரீச் ஆகிடும். ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. சிஓடி அவைலபிள் கிடையாது. ஒன்ஸ் பேமெண்ட் டன் ஆனதுக்கப்புறமா தான் வந்து ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும். 5 to 8 டேஸில் உங்களுக்கு ப்ராடக்ட் ரீச் ஆகிடும். ஒன்ஸ் டிஸ்பேச் ஆனதும் நாங்களே ட்ராக்கிங்கும் ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். ரொம்ப ட்ரஸ்டபுளான பேஜ் தான், நீங்கள் ட்ரஸ்ட் பண்ணி புக் பண்ணலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சாஃப்ட் சில்க் saree. இதோட ப்ரைஸ் வந்து 799 ஃப்ரீ ஷிப்பிங். ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு இந்த saree வந்து. ஆனால் ஆன்லைன் ப்ரைஸ் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா 1050, 1200 அந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சுக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க. பட் இதோட ப்ரைஸ் வந்து 799 ஃப்ரீ ஷிப்பிங் வித் டசல்ஸோட ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன் இது. உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே நிறைய அழகான கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ புக் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இது ஒரு டிஷ்யூ சில்க் saree, ரொம்ப அழகாக இருக்கும். ப்ரைஸ் வந்து 999 ஃப்ரீ ஷிப்பிங். க்ளோசர் வியூவும் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்கோ நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து ரொம்ப அழகான பேஸ்டல் கலர்ஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது இந்த டிஷ்யூ சில்கில். இந்த saree வந்து ரொம்ப பாடி ஹக்கிங்காலாம் இருக்காது, ரொம்ப பாடி ஹக்கிங்காக இருக்கும். பட் ஆனால் வந்து இது டிஷ்யூ சில்க் தான், கொஞ்சம் ஒரு ஸ்டிஃப்னஸ் இருக்கும் இந்த சாரியில். மீதி இப்போ நான் முன்னாடி காட்டினது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பாடி ஹக்கிங்காக இருக்கும் அந்த saree. ரொம்ப அழகான கலெக்ஷன் இது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ரீசெல்லிங் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ரீசெல்லிங் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோடய லிங்க்ஸ் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ரொம்ப thank you, thank you for your support. Video கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.